வீட்டில் படிக்கும்போது 15 16 மன அலை வேகம் இருக்கும். பெருசாக பரபரப்பு இருக்காது. உக்காருவாங்க, நடப்பாங்க, நிற்பாங்க, ஏதோ ஒன்று படிக்கிறாங்க. காந்தத்தில் அது பதியும் போது 15 16 பதிஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போது ஜூன்லேருந்து மார்ச் வரைக்கும் பல முறை பல டெஸ்ட்டில் எழுதின ஆன்சருக்கு நீங்கள் ஃப்ரீக்வன்சி மேட்ச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எக்ஸாமில் போய் நீங்கள் மனசை 40ல் இயக்குனாலும் அந்த ஆன்சர் ஞாபகம் வந்துடும். ஆனால் நாளைக்கு எக்ஸாம்னா இன்றைக்கி படிக்கிற குழந்தை இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு சில ஆன்சரை இன்றைக்கி தான் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அது ஒரே அலை வேகத்தில் தான் உள்ளே போட்டிருக்கு. அப்போ மனம் 15ல் இருக்குது. இப்போ எக்ஸாம் ஹால் போயிடுச்சு, பயங்கரமான கஷ்டமான கொஷின் பேப்பர். இப்போ அந்த குழந்தைக்கு மனம் 40ல் இயங்குது. ஜூன்லேருந்து பல முறை படித்தது ஓரளவுக்கு ஞாபகம் வரும், எழுதிடும். ஆனால் ஒரு நாள் முன்னாடி படித்தது பார்த்தீங்களா, அது கிளியராக ஞாபகம் வராது. ஏன்? ஏன்னா அதுக்கு ஒன்று அழுத்தமும் கொடுக்கல அந்த குழந்தை. இன்னொன்று போடும்போது மனம் 15ல் இருக்குது, யோசிக்கும் போது மனம் எதில் இருக்குதுங்க, 40ல் இருக்குது. அலை மேட்ச் ஆகலை அப்படின்னா டியூன் பண்ண தெரியலன்னு அர்த்தம். ஃபைல் அதனால் என்ன பண்ண முடியாதுங்க, ஓப்பன் பண்ண முடியாது. ஐயோ நான் படிச்சனே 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 படிச்சனேன்னு எவ்வளோ யோசித்தாலும் டக்குன்னு கிளியராக அந்த காட்சி வரவே வராது. ஒரு சில குழந்தைங்க சூப்பராக இந்த பேஜில் இங்கே ஆன்சர் தொடங்கும், இந்த பேஜில் முடியுங்கிற அளவுக்கு இருக்கிறவங்களாம் புத்தி கூர்மையோட மனசை டியூன் பண்ணுவாங்க. அந்த அலைச்சூழலை அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. உள்ளே போடும்போது என்ன ஃப்ரீக்குவன்சியோ யோசிக்கும் போது அதே அலை வேகத்தில் இருந்தால் சின்ன விஷயத்தை கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, மிஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்போ அந்த ஜெயிக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்று அலையை டியூன் பண்ண தெரியுறாங்க, இல்லைன்னா ரிப்பீட் பண்ண தெரிஞ்சிருக்காங்க.